Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ettuthogai pathuppattu noolgal தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ettuthogai noolgal: Natrinai, Kurunthogai, Ainkurunuru, Pathitrupathu, Paripadal, Kalithogai, Akananuru, Purananuru. அகப்பொருள் பற்றிய நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த அஞ்சும் அகப்பொருள் பற்றிய நூல்கள். அகப்பொருள்னா என்னன்னு பார்க்கலாம். அகப்பொருள் என்பது காமம் சார்ந்த பாத்திரங்கள், செயல்கள், சூழல் ஆகியவற்றை உள்ளடக்கியது அகப்பொருள் பற்றிய நூல்கள். அடுத்து புறப்பொருள் பற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூறும் பதிற்றுப்பத்தும் புறப்பொருள் பற்றிய நூல்கள். புறப்பொருள்னா என்னன்னு பார்க்கலாம். புறப்பொருள் என்பது போர், வெற்றி, தோல்வி, மன்னர்கள், வள்ளல்கள், பரிசில் பெறுதல் போன்ற வெளிப்படையான நிகழ்வுகளை பற்றியதான் புறப்பொருள். அகமும் புறமும் பற்றிய நூல்கள் பரிபாடல். பத்துப்பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இதை கூத்தராற்றுப்படைன்னு சொல்லலாம். நம்ம முன்னாடியே அகப்பொருள்னா என்ன, புறப்பொருள்னா என்னன்னு பார்த்துட்டோம். அகப்பொருள் சார்ந்த நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை மூணும் அகப்பொருள் சார்ந்த நூல்கள். புறப்பொருள் சார்ந்த நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம். இது கூத்தராற்றுப்படைன்னு சொல்லுவோம். அடுத்து மதுரை காஞ்சி. இது எல்லாமே புறப்பொருள் சார்ந்த நூல்கள். அகம் மற்றும் புறப்பொருள் சார்ந்த நூல் நெடுநல்வாடை. இந்த வீடியோவில் ettuthogai நூல்கள்னா என்ன, பத்துப்பாட்டு நூல்கள்னா என்ன, அகப்பொருள் சார்ந்த நூல்கள்னா என்ன, புறப்பொருள் சார்ந்த நூல்கள்னா என்ன, அகம் மற்றும் புறப்பொருள் சார்ந்த நூல்கள்னா என்னன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.